Surprise!
கடல் அலையின் சத்தம் போல் நித்தம் என் நெஞ்சில் நினைவுகளாய் இருப்பவளே. கடலோர மணற்பரப்பில் கால் பதித்து நீ நடக்க, நீ நடந்த அந்த தடத்தை பின்தொடர்ந்து நான் நடக்க. இதயத்தின் ஆசையெல்லாம் கடல் நுரையாய் பொங்குதடி, அது கொஞ்சம் கூட கலையாமல் இதயத்தில் தேங்கி நின்றதடி. இது இப்படியே தொடர வேண்டும் என்று என் இதயம் ஏங்கி தவிக்குதடி. பனியில் நனைந்த மலரைப் போல் என் நினைவில் நனைந்த உறவடி இனி, வசந்த கால பூக்களைப் போல் என் வாழ்க்கைக்கு இறைவன் தந்த வரமடி நீ. வெட்ட வெட்ட துளிர்க்கின்ற வாழையைப் போல் என் இதயத்தில் உன் நினைவுகள் என்றைக்கும் துளிர்க்குமடி. என்றும் வாடாத செடியாய் உதிராத பூவாய் என்றென்றும் என் இதயத்தில் உன் நினைவுகள் நிலைக்குமடி.